சிவாய நம. திருவடி வணக்கங்கள். கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அடியேனுடைய திருவடி வணக்கங்கள். நாம் இதுவரை நா என்ற எழுத்து வரை பார்த்துள்ளோம். இன்று பா பா என்ற எழுத்தை சிந்திக்க இருக்கிறோம். வட்டெழுத்து பயிற்சியில் டா, பா, மா, யா இந்த நான்குக்கும் சிறு சிறு வித்தியாசங்கள் தான் உள்ளது, பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை. இந்த டாக்கு இரண்டு வடிவங்கள் உள்ளதாக அடியேன் முன்னமே குறிப்பிட்டிருந்தேன். இது தமிழிலிருந்து வந்த டா பின்பு வளர்ச்சியடைந்து வட்டெழுத்தாக இவ்வாறு மாறியது. இதே இந்த பாவானது ஒரு சிறு வித்தியாசமாக இப்படி ஒரு கொம்பு போல அமைப்பில் நாம் பயிற்சிக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். இதுதான் நமது கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் பா எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு. இந்த பா ஆனது இரண்டு வடிவங்களில் நமக்கு கிடைக்கிறது. நேர்கோடு போட்டு இப்படி ஒரு பாவும் இப்படி ஒரு பாவும் கிடைக்கிறது. நாம் பயிற்சிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியது இந்த அமைப்பு. இதைத்தான் நாம் பயிற்சிக்கு எடுத்துக்கொள்கிறோம். இது அதிகமான இடங்களில் கிடைப்பதால் இதை நம் வட்டெழுத்து பயிற்சியில் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் மாணவர்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த நேர்கோடு போட்டு இந்த மாதிரி யூ அமைப்பில் இருந்தாலும் இதுவும் பா என்ற அமைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மெய்யெழுத்தாகிய இப்பு, பா, பா, பி, பி, பு, பு, பெ, பே, பை, போ, போ. இப்பு உங்களுக்கு தெரியும். இப்பு, பா, பா, பி, பி, பு, பு, பே, பே, பை, போ, போ. இதுதான் வந்து பாவோட மொத்த உயிர் மெழு உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரிசை. இதை வந்து நீங்கள் எல்லாரும் நோட் பண்ணிக்கிங்க உங்களுடைய கையேட்டில். இதுதான் பாவோட மொத்த உயிர்மெய் எழுத்துக்களுடைய மெய்யெழுத்து மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களுடைய மொத்த வரிசை.
இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் எந்தெந்த எழுத்து சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்குறோம். இது வந்து இந்த போ போ இதில் டிஃப்ரென்ஸ் கிடைக்குது நம்மளுக்கு அதிகமாக. அப்புறம் இந்த பா நெடிலும் பி அப்படிங்கிற எழுத்து ஒரு சின்ன சேஞ்சஸ் கிடைக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடுவோம். இந்த பா அப்படிங்கிற எழுத்து இயல்பாகவே இப்படி இருக்கும். அதாவது ஒரு சின்ன குறி போட்டு இப்படி இருக்கும். இதுதான் பா. நெடில் குறிக்கும்போது சின்ன கோடு மாதிரி போடுறாங்க. அதே ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா இவ்வளோதான் நிறுத்துறாங்க. நல்லா ஃபுல்லாக கோடு வர்றதில்லை, சின்னதாக ஒரு இன்டிமேஷன் மட்டும் இருக்கும். இதுவும் பா நெடில் தான். அதே பியை குறிக்கும் போது பி அப்படிங்கிற உகரத்தை வரும்போது இப்படி போட்டுறாங்க. நல்லா வளைவாக கூட இருக்கிறதில்ல, ஸ்லைன் லைட்டாக இருக்கும். ஸோ இது பா நெடிலா இல்லை பி அப்படிங்கிற எழுத்தா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா முன் பின் உள்ள வார்த்தை எழுத்துக்கள் ஆகியவற்றை வச்சு அது இகரத்தோட வருதா இல்லை அகரத்தோட வருதா, நெடிலா இகரம் குறிலா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த போ அப்படிங்கிற எழுத்து இப்படித்தான் ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது. இந்த வளைவு நல்லா வளைச்சு காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் இவ்வளோதான் சிம்பிளாக தெரியும். சில நேரங்களில் சந்தேகம் நம்மளுக்கே வந்துடும், இது வந்து பாவா என்னங்கிறது. ஆனால் இந்த குறி இங்கே வர்றதுனால இது நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இது உகரத்தோட வரக்கூடிய குறில் அல்லது நெடில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிடலாம் இந்த குறி இங்கே வந்தோடனே. அப்போ இது வந்து ஒன்று போவா இருக்கும் இந்த புள்ளி இருந்தால். இந்த புள்ளி தென்படலை அப்படின்னா போ அப்படிங்கிற நெடிலாக இருக்கும். அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சில நேரங்களில் என்ன ஆகுதுன்னா ஒரு சில ரேர் பீசஸில் இந்த குறி வந்து இப்படி போயிடுது தனியாக, இதோட அட்டாச்மெண்ட் இல்லாமல் தள்ளி நிற்கிது. அப்போ இது வந்து பாவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். அப்படி வந்துச்சுன்னா இந்த குறி வந்து இங்கே இருக்கும்போது பாறை சிதிலம் அடைஞ்சிருந்தாவோ இல்லை வெட்டுபவரே அப்படி தள்ளி வெட்டியிருந்தாலும் பயப்பட வேண்டாம், அது என்ன எழுத்துன்னு தெரியறதுக்கு முன்பின் உள்ள வார்த்தைகளை வச்சு நாம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் எந்த எழுத்து நம்மளுக்கு தெரியலினாலும் பொறுமையாக அடுத்தடுத்த எழுத்துக்கள் இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள வார்த்தைகளை வச்சும் புழக்கத்தில் இருக்கிற வார்த்தையை நம்ம யூகித்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் கல்வெட்டு படிக்கிறக்கூடிய மெத்தட். அப்புறம் எழுதும்போது நிறையா மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பாவோட பேசிக் வடிவத்தை போட்டுட்டு அப்புறம் லையை கொண்டு இப்படி ஜாயின் பண்ணுவாங்க. அது வந்து தவறான வடிவம். ஏன்னா டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் டா வரிசையில், பை அப்படிங்கிறது இப்படி வரும்.
பையோட அமைப்பு இயல்பாகவே எல்லா கல்வெட்டுகள்லையும் நமக்கு தெளிவாக தெரியுது. இப்படி வந்து இப்படி போய் அப்புறம்தான் இந்த பாவோட இயல்பான இந்த இது வந்து தெரியுது நம்மளுக்கு. அதனால் எழுதக்கூடிய மாணவர்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். டை இப்படி தான் இருக்கும். பை அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இயல்பான பாக்குண்டான இந்த கொம்பு தெளிவாக இருக்குது கல்வெட்டுகள். அதனால் அதை நம்ம மென்ஷன் பண்ணணும். பை எழுதும்போது டை மாதிரி எழுதக்கூடாது. ரெண்டாவது, எல்லா மாணவர்கள் எழுதும்போதே இப்போ தை பார்த்தோம், தா இப்படி குறி போடுறாங்க. இது வந்து தவறான பழக்கம். அதனால் எழுதும்போதே அந்த குறியீட்டோடு ஆரம்பித்து அப்புறம் பேசிக் வடிவத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். இப்படி வரும் அழகாக. இது வந்து தை பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி போட்டிங்கனாலும் போடலாம். ஆனால் இதுதான் சரியான தை. இது வந்து முற்றிலும் தவறான ஃபார்மேட். இப்படி எழுதாதீங்க. பேசிக் வடிவத்தை போட்டுட்டு அட்டாச் பண்ணிங்கன்னா நாக்கு இப்படி வரும். அது வந்து பார்க்குறக்கு நல்லா இருக்காது. அதே இப்படி எடுத்துட்டு அப்புறம் இப்படி சுழிச்சு நான் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால் குறியீடுகள் எழுதும்போது, ஏன்னா இப்போ நம்ம பேராசிரியர் அப்படின்னு எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, தமிழில் பேராசிரியர் இருக்குது. எழுதும்போது நம்ம பாவை போட்டு அப்புறம் துணைக்கால் போட்டு அப்புறம் ரெட்டை சுழி கொம்பு இப்படி எழுதுகிறோம். எல்லோரும் எழுதும்போதே முதல்ல ரெட்டை சுழி கொம்பு, அப்புறம் பா, அப்புறம் துணைக்கால், இப்படி தான் பே, அடுத்து ரா போட்டுட்டு அப்புறம் துணைக்கால் போடுவோம். அகரத்துடைய உயிர்மை குறிக்கும் அப்படி தான் எழுதுகிறோம். சி போடும்போது முதல்ல குறி போட்டுட்டு இப்படி போடணும்னு நினச்சிடாதீங்க. அதுக்காக எழுதக்கூடிய வழக்கத்தை எப்படியோ அப்படி எழுதுங்க. நெடில் இருக்கிறதுக்கு மட்டும் அப்படி எழுதுங்க. நம்ம எழுதக்கூடிய அழகு எழுத்து வரணும் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் பேராசிரியர் அப்படிங்கும்போது இந்த கொம்புல ஆரம்பித்து பாவோட இயல்பான வடிவம் அப்படியே இணைச்சி இந்த போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை பாவோட வடிவத்தை போட்டுட்டு அப்புறம் இதை அட்டாச் பண்ணி இதை அட்டாச் பண்ணிங்கன்னா மறந்துடுவீங்க ஒரு சில எழுத்துக்களை எழுதும்போது. ஏன்னா புதுசாக பழகுறோம், எழுதும்போது மறந்துடுவீங்க. அதனால் பழக்கத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்தே எழுத்துக்களை அட்டாச் பண்ணி எழுதுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதுவரை நாம் பாவோட மெய் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். இனி அடுத்த